வணக்கம், என்னுடைய பேர் சுசிலா. நான் நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் thethakudi கிராமத்தில் இருக்கேன். நான் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஜீவாமிர்த கரைசல் செய்வது எப்படிங்கிறத நான் சொல்லித்தரப்போகிறேன். ஜீவாமிர்த கரைசலுக்கு தேவையான பொருட்கள்: நாட்டு மாட்டு சாணம், நாட்டு சர்க்கரை, வைத்த மாவு, ஒரு கைப்பிடி அளவு வளமான மண், கோமியம், தண்ணீர், ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கணும். இது வந்து நிலவள ஊக்கியாக நம்ம உரமாக பயன்படுத்தலாம். இப்போ எப்படி ஜீவாமிர்த கரைசல் எப்படி செய்யுதுங்கிறத பார்ப்போம். சாணத்தை வந்து நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ வந்து 1 கிலோ நாட்டு மாட்டு சாணம் எடுத்திருக்கோம். 25 கிராம் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். பயத்த மாவு 100 கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு இந்த பயத்த மாவு தானே இல்லை, கடல மாவு எந்த மாவுனாலும் ஒரு மாவு எடுத்துருக்கலாம். கடல பருப்பு வகையில் எந்த மாவுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு வளமான மண் எடுத்திருக்கேன். நான் எங்கள் வயலில் உள்ள மண் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கிறேன். 1 லிட்டரு கோமியம் ஊற்றுறேன். 10 லிட்டரு தண்ணீர் கலக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்தோன்னா ஒரு குச்சி கொண்டு நல்லா கலக்கிடுங்க. கலக்கி நிழலுள்ள இடத்துல வச்சுருங்க. 24 மணி நேரத்துலேயே ஜீவாமிர்த கரைசல் ரெடி ஆகிடும். ஒரு நாளைக்கு 3 முறை 4 முறை கிண்டுங்க. இது ஒரு ஏக்கருக்கு 300லேருந்து 400 லிட்டரு பாசன நீர் மூலம் தெளிச்சிங்கன்னா 300லேருந்து 400 லிட்டரு தேவைப்படும். டேங்க் மூலம் தெளிச்சிங்கன்னா 10 லிட்டருக்கு 1 லிட்டரு கலந்து தெளிக்கலாம். நல்லா பயிர்கள் நல்லாயிருக்கும். இது நீங்கள் வந்து 15 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ ஜீவாமிர்த கரைசல் ரெடி ஆயிடுச்சு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இந்த ஜீவாமிர்த கரைசலை வந்து நீங்கள் ஒரு மாதம் வரை வைத்திருந்து பயன்படுத்தலாம். இப்போ என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9751804182. எதுவும் சந்தேகம்னாலும் என்கிட்ட கேளுங்க.